Hi friends, welcome to Annam promo. இன்றைக்கி நம்ம அன்னம் சீரியலில் என்ன விறுவிறுப்பான விஷயம் அப்படின்னு பார்க்குறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இப்போ வாங்க அந்த விறுவிறுப்பான விஷயம் என்ன அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துடலாம். நம்ம கார்த்திக் ரம்யாவை வச்சு மிக சிறப்பான ஒரு பிளான் போட்டு சதி திட்டத்தில் வசமாக வந்து கார்த்திக் மாட்டி விட்டாருங்க நம்ம ரம்யாவை. இதனால ரம்யா இதுக்கு மேலே வெளியவும் தலை காட்ட முடியாது, அந்த ஊருக்குள்ளேயுமே இல்லாத அளவுக்கு பண்ணிட்டாரு. என்னன்னா கஞ்சா கேஸில் இப்போ நம்ம ரம்யாவை உள்ளே தூக்கி வைக்க பிளான் போட்டு பிளான் எல்லாமே பக்காவாக சக்ஸஸாக பண்ணி முடிச்சிட்டாரு. இவ்வளோ நாளாக வரையும் ரம்யாவோட ஆட்டம் மட்டும்தான் வந்து ஆடிட்டு இருந்தாங்க. ஆனால் இதுக்கு மேலே வந்து கார்த்திக்கோட ஆட்டம் ஆரம்பம் ஆயிடுச்சு. ஆனால் இதை வந்து ரம்யா எப்படி எதிர்கொள்ள போகிறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தாங்க பார்க்க போகிறோம். எல்லாமே ஒரு அளவு தாங்க. அளவுக்கு மீறி போகும்போது கண்டிப்பாக வந்து அதுக்கான தண்டனையை அனுபவிச்சு தான் ஆகணும். ஏதோ லவ் பண்ணிட்டாங்க, சந்தர்ப்ப சூழ்நிலையாக இந்த மாதிரி கல்யாணம் ஆயிடுச்சு, தெரிஞ்சு இந்த தப்பு கல்யாணம் ஆகலை. அப்படி இருக்கும்போது இல்லை பழி வாங்கணும் அப்படின்ற ஒரு உணர்வுல வந்து வீட்டுக்குள்ளே வர்றது யாருக்குமே நல்லது இல்லை. இதே கொஞ்ச நாள் வந்து மறந்துட்டு வேற ஒரு பையனை கல்யாணம் பண்ணிட்டு போயிருந்தா இந்த அளவுக்கு பிரச்சனை ஆயிருந்திருக்காது. மறக்காம பழி வாங்கணும்னு சொல்லிட்டு வந்ததுனால தான் இப்போ ரெண்டு குடும்பத்துமே வந்து மொத்தமாக சதைச்சி விட்டாங்க ரம்யா. இது எல்லாத்தையும் பார்த்துட்டு இருந்த கார்த்திக் கஞ்சாவா நம்ம ரம்யா வண்டிக்கும் கீழே வச்சு வசமாக வந்து பிடிச்சி விட்டாரு. பிடிச்சி விட்டது மட்டும் இல்லாமல் ரம்யாவுக்கு ஒன்றுமே புரியல. போலீஸ்லாம் வந்து திருத்து திருத்து கைது பண்ணுவோம், யார் நீங்கள், எதுக்காக வந்து என்னை கைது பண்ணுறீங்க அப்படின்ற மாதிரி கேட்குறாங்க. அப்போ தான் வந்து ரம்யா சொல்கிறாங்க, இந்த மாதிரி நாங்கள் உங்களை கைது பண்ணுறதுக்காக வந்திருக்கோம் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் யாருன்னே தெரியாத போது எப்படி நீங்கள் என்னை கைது பண்ண வரலாம், நான் என்ன பண்ணேன் அப்படின்னு கேட்கும்போது, மிகப்பெரிய தப்பு பண்ணிட்டு என்ன பண்ணுற நான் கேட்குற உனக்கு இருக்குடி கச்சேரி அப்படின்ற மாதிரி வந்த போலீஸ் எல்லாருமே வந்து சொல்கிறாங்க. உடனே வந்து அவங்களுக்குமே ஒன்றுமே புரியல, என்னடா இது இப்படி நடந்துட்டு இருக்கே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்பவே அதிர்ச்சியாகி போய் தான் நிற்கிறாங்க. இதனால் பல விஷயங்கள் வந்து நடக்க போகுது ரம்யா வாழ்க்கையில். இதுக்கு மேலே ரம்யாவுக்கு கல்யாணமும் ஆக போகிறதில்ல, ஒன்றும் ஆக போகிறதில்ல. ஏன்னா ரம்யா வந்துட்டு ஏதாவது ஒன்று பண்ணணுன்ற மாதிரி நிறைய நாள் நினச்சிட்டு இருந்தா. ஆனால் இதுக்கு மேலே எதுவுமே பண்ண முடியாது அப்படின்ற ஒரு விஷயத்த தெள்ள தெளிவாக தெரிஞ்சுக்கிறா. என்ன நடக்க போகுது, எப்படி நம்ம கார்த்திக் வந்து இது எல்லாத்தையுமே வந்து சமாளிக்க போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். ரம்யாவை போலீஸில் கார்த்திக் பிடிச்சி கொடுத்ததுல யாருக்கெல்லாம் விருப்பமோ அவங்கெல்லாம் மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் கமெண்டில் சொல்லிட்டு போங்க. அது மட்டும் இல்லாமல் 100க்கு எத்தனை மார்க் கொடுப்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டு போங்க. ஏன்னா ரம்யா இவ்வளோ நாளாக வந்து நிறைய ஆட்டம் ஆடிட்டா. ஆனால் இதுக்கு மேலே வந்துட்டு ஆட வேண்டியது எல்லாமே வந்து கார்த்திக் மட்டும்தான். கார்த்திக் அதை எல்லாத்தையும் எப்படி சரி பண்ண போகிறாரு அப்படின்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.